இப்போ நம்ம செடிகள் வைக்கும் போதுமே அதை வந்து பார்த்து இந்த செடி தான் வைக்கணும், அந்த செடி தான் வைக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா சார்?
தேவையான செடியை வைங்க. மணி பிளான்ட் வச்சா பணம் வரும்ட்டு மணி பிளான்ட் எதுவுமே வீட்டில் வைக்காதீங்க.
ம். ஆமா, அந்த நிறைய கடைகள்ல கூட மணி பிளான்ட்லாம் இருக்கும்ல சார், ஒரு ஆஃபீஸ்ல.
நானே புரியலையே. மணி பிளான்ட் வச்ச கடை நிறைய கடை இப்போ வாடகையே கட்ட முடியாது, காலி பண்ண கடைலாம் நான் காட்டுறேன்.
ம். ம்.
மணி பிளான்ட்டுக்கிற எவ்வளோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குதான் நான் காட்டுறேன்.
ம், ம்.
என்ன ஒன்றுமே புரியலையே. மணி பிளான்ட் வச்சா பணம் வருது இல்லை.
சார் நடக்கிறது தானே சார் நம்ம கேட்கறோம்.
இப்போ மணி பிளான்ட் வாங்கி வைங்க. நான் ஒன்றும் வாஸ்து அஸ்ட்ராலஜிலாம் பார்க்காத வீட்டில் இருக்கிற பணம் எப்படி வருதுன்னு பார்க்குறேன்.
ம்.
அது எப்படி வரும்? எப்படி வரும்?
ம்.
உழைச்சாதான் காசு வரும், வேலைக்கு போனால் தான் வரும். மணி பிளான்ட் வாங்கி வச்சா மணி பிளான்ட்டை விற்கிறவருக்கு நல்ல காசு வரும்.
ஓகே. ம், ம்.
அதெல்லாம் சும்மா. காசு வரணும் அப்படின்னா சில விஷயங்கள் முறைகள் இருக்குது, அதை பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு நான் வந்து மணி பிளான்ட் வாங்கி வச்சேன், கொய்யா செடி வச்சேன், மாஞ்செடி வச்சேன்னா அதெல்லாம் போனால் மாஞ்செடி வச்சா மாங்காய் கிடைக்கும், ஊறுகாய் போடலாம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
கொய்யாக்காய் வச்சா சாப்பிட்லாம். ஏழைகளின் ஆப்பிள் வந்து கொய்யாக்கான்னு சொல்லுவாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது, மலச்சிக்கலுக்கு நல்லது. அதை சரி பணம் வரும்னு நினச்சி நீங்கள் காத்துட்டு இருக்கக்கூடாது. அது தவறான ஒரு
சார், இந்த பெயிண்ட் அடிக்கிறது அப்படிங்கிறது இப்ப நம்ம ரூம்க்கு ஒரு கலர் அடிப்போம், ஹாலுக்கு ஒரு கலர் அடிப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு கலர் நம்ம அடிக்கிறது வழக்கம். ஸோ இந்த பெயிண்ட்டுமே இப்படிதான் அடிக்கணும், இந்த கலர் தான் அடிக்கணும், இந்த கலர் தான் ராசியான கலர், அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்குதா?
அதாவது பெயிண்ட் வந்து சிகப்பு கருப்பை தவிர்த்து மற்ற எந்த கலர் வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம்.
ம்.
ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு ஒரு கலர் அடிப்பது ரொம்ப நல்லது. அதை ஒரு மாற்றத்தை ஒரு அந்த ஒரு ரூமுள்ள போகும்போது ஒரு ஃபீல் வேற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம், ம்.
அதனால தான் ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு ஒரு கலர் சொல்கிறோம். அதில் மேக்சிமம் தவிர்க்க வேண்டியது சிகப்பு மற்றும் கருப்பு மட்டும்.